தீபாவளி சீரீஸில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது olapakoda தான். ரொம்ப ஈஸியான ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஈவினிங்க்கும் ஒரு பெஸ்ட்டு ஸ்நாக்ஸு, நல்ல கிறிஸ்பியாக நல்ல எம்மியாக இருக்கும். வீட்டில் கடலை மாவு அரிசி மாவு இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்து வேலை தான். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு காப்படியில் நான் தலை தட்டாமல் நான் கடலை மாவை நல்லா சலிச்சு கட்டி இல்லாமல் நான் சேர்த்துருக்கேன். அதே இதில் நான் கா கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கு கலருக்காக லைட்டாக வந்து நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதுக்காக நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஜீரகம் இல்லைன்னா ஓமும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவு அதிகமாக எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் ஜீரணத்துக்காக நான் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எள்ளும் சேர்த்துருக்கேன். இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து உப்பு எல்லா இடத்துலையுமே நல்லா ஈவனாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் சின்ன கிண்ணியில் பாதி அளவுக்கு நான் நெய்யை வந்து கொஞ்சம் சூடு காட்டி நான் சேர்த்துருக்கேன். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு இப்போ கா டம்ளர் அளவுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு பிசைஞ்சிக்கோங்க. எனக்கு கா டம்ளர் அளவுக்கே தண்ணி போதுமானதாக இருந்துச்சு. நல்லா அந்த தண்ணி இதுலேயே வந்து நான் மாவை சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டேன். கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து கையில் வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் இலகுனா மாதிரி நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னா ரொம்ப தடிமனாக போயிடும். இப்போ உரல்ல வந்து நம்ம மாவை விட்டுட்டு நம்ம வந்து அடுத்தது மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் நம்ம வந்து அழகாக பிழிஞ்சு விட்டுறலாம். ரொம்ப அப்படியே மேலும் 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 அப்படியே சுற்றி விடாமல் லைட்டாக கொஞ்சம் ஸ்ப்ரெட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு பொரிஞ்சிரும். ரொம்ப நேரம் நீங்கள் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப ஹை ஹீட்டில் இருக்கக்கூடாது எண்ணெய். நான் கொஞ்சம் மிதமான ஹீட்டில் இருக்கும் போது தான் நீங்கள் பொரிக்கணும். பொரிக்கும் போதும் ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பபுள்ஸ் வந்து அடங்கினதுக்கப்புறம் அப்படியே அதை திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி பபுள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் அப்படியே எடுத்துட வேண்டியதான். கலர் மாறலை, கலர் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன்னு வெயிட் பண்ணாதீங்க. அது கலர் வந்து நம்ம எடுத்து வச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து பொரித்து எடுத்துகிட்டு ஃபைனலாக நம்ம எடுக்கும் போது மேலே கருவேப்பிலை தூவிட்டு கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் கடலை மாவு தான் மெயினாக வச்சு பண்ணுறதுனால நான் ஜீரகம் இது சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் ஓமம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் எதுவுமே விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எதுவுமே சேர்க்க வேணாம், நீங்கள் ப்ளெயினாகவே செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களை இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.